அது கிடக்குற ஸ்டைல பாருங்க. எங்கல படுத்திருக்க நீ? ஆ? கூட விட்டு எஞ்சி நீ <laughs> இஞ்சில அடிக்க அடிக்க வர நீ. ஆ? பாருங்க, கூடையில எப்படி நடுவுல போய் உட்கார்ந்துருக்கு பாருங்க. அது எஞ்சிதே, நீ அடிக்காத, நீ அடிக்க வராத, நீ அடிக்க வர, நீ கடிக்கிற அடிக்கிற நீ. ஆமா, நீ கடிக்கிற அடிக்கிற. ஒன்றும் இல்லைப்பா, இவ்வளோ நேரம் ஐஸ்கிரீமை தின்னாச்சு, இனிமே என்னக்கா மோப்ப முடிக்கிற நீ? ம், தங்க பிள்ளை, எஞ்சி எஞ்சி, நீ எஞ்சி, நீ கை கொடு, எஞ்சி. ஆ, எஞ்சி எஞ்சி எஞ்சி, தங்கம் எஞ்சிங்க, எஞ்சி எஞ்சி. சரி, கை கொடுக்குவோமா? சரி. அடுத்த எஞ்சி எஞ்சி. இல்லை, இது உனக்கு படுக்கிற இடமல? ஆ? இது உனக்கு படுக்கிற இடமல? இங்கே படுப்பா. ஆ, எஞ்சி அங்கேருந்து கடிக்கக்கூடாது சொல்லி வச்சிருக்கேன் நான். எழுந்துரு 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 எழுந்துரு. எஞ்சிங்க எஞ்சிங்க, நீ எஞ்சி, நீ எஞ்சி. இது ஏன் இப்படி தூக்குதியா? ஏன் இப்படி தூக்குது? கோவம் வருதா உனக்கு? ஆ, கோவம் வருதா உனக்கு? கோவம்? ஆ, எழுந்துரு. ஆ, பத்தியா உனக்கு எவ்வளோ கொழுப்பு வச்சிருக்க? உனக்கு எவ்வளோ கொழுப்பு? உனக்கு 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 எனக்கு எவ்வளோ கொழுப்பு வச்சிருக்க? உனக்கு எவ்வளோ கொழுப்பு வச்சிருக்க? கடிக்க நீ, கடிக்கிற நீ. அடி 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 அடிக்கும். வாழை பிடிக்குமா பிள்ளை வாழை? யா, இப்ப வர வர உனக்கு கோவம் வருது. என்னல? என்ன கோவம் வருது உனக்கு? கோவம் வரக்கூடாது இதுலாண்டு. உனக்கு கோவம் வரக்கூடாது, உனக்கு கோவம் வரக்கூடாதுல, கோவம் வரக்கூடாது, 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 கோவம் வரக்கூடாது. என்ன கடிக்க ஆரம்பிச்சிருக்கிய? என்ன புதுசாட்டு? சீருத, கடிக்குத, நீ சீருத. உனக்கு என்ன செய்யணும்? என்ன அடிப்ப நான் உன்னைய, நீ அடிச்சினா. உனக்கு கோவம் வருது, கோவம். இன்னும் இப்ப புதுசா சீருது. என்ன சீருதிங்க நீங்க? நீங்க சிறுத்தெல்லாம் இல்ல, பூனைக்குட்டி தான் நீங்க. என்ன சிறுத்தை சிங்கம் மாதிரி சீருதியே. ஆ? சீரத்தை பார்த்தீங்களா? சீரத்தை பார்த்தீங்களா? இது சீரத்தை, சீரத்தை பார்த்தீங்களா? ம், பூனைக்குட்டிக்கு ஏன் பிரியா என்னல இது? குதிய காலக்கணுமே ஏன் ஐயோ, ஏன் இதை பிடிச்சி அப்படியே ஆட்டி விட்டுருவேன். ஆட்டி நான் இதை பிடிச்சி அப்படியே ஆட்டிட்டேன். கோவம் வரும்போது எப்படி எகுறுது இது, சீருது இது. அடிச்சு பிடிச்சி உடச்சு.